அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பா, ஒரு வழியாக இவங்களோட அவரோட போராட்டத்துக்கு அப்புறம் சுட சுட சோறை வச்சுட்டேன், என்னமோ பண்ணுங்கிறான்ட்டு. பாருங்க, இவன் டைகர் பண்ணுற அட்டூழியம் இருக்கே, யாரையும் சாப்பிட விட்றதில்ல. ஆக்சுவலாக இவனுங்க ரெண்டு பேர் அவ சாப்பிட விட்டு அவளுக்கு பசி தீ அவனுக்கு பசி தீர விட்டுதான் இவனுக்கு ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. பாவம் பாருங்க, அந்த தட்டுலேயும் தான் தான் சாப்பிடுவாளாம், இந்த தட்டுலேயும் தான் தான் சாப்பிடுவேன்ட்டு ஒரே ராவடி. ஸோ விட்டேன், என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்படியே இங்கே வந்தோம்னா நம்ம ஆளுகள்லாம் எல்லாம் இருக்காங்க. கையோட அடைச்சி விட்டோம்னா ஒரு வேலை முடியும்னு நினைக்கிறேன். ஸோ கையோட பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விட்டுடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அழகாக உக்காந்துட்டாங்க. வா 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 எல்லாம் வாங்க. ஓ, ஓப்பன் பண்ணி நம்ம லாக், ரெகுலர் லாக் இதை வச்சிட்டோம்னா எல்லாம் மேலே ஏறி பழகிட்டாங்க. பார்த்தீங்களா, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பழகிட்டாங்க. சரி, நம்ம எதுக்கு இதை எடுத்து விட்டுடலாம். பாவம் அவன் சிரமப்படுவாங்க. அல்லா, ஓடு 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 ஓடு. அம்மா என்ன நான் விழுந்துருப்பேன். போங்க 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 போங்க, ஓடு. ஓ, உனக்கு மட்டும் என்ன, உங்க உங்களுக்கு மட்டும் இதுங்க வந்து இந்த நாலு பேரும் சேவை இருந்துச்சுன்னா பயம் உள்ளார போகிறதுக்கு. சேவை முன்னாடி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு எல்லாம் சரியான பயம், உள்ளார வந்து விடாது. அதனால் வெளியே நிற்பாங்க. ஆமாம் ஆமாம், சண்டை சண்டை பார் சண்டை பார் சண்டை பார். ஓடு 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 ஓடு. அட போங்க, ஏன் யோசனை? ஓ, சேவை இங்கேயே நிற்கிறாரா, அதனால தான் எல்லாம் உள்ளார போகிறதுக்கு தயங்கிட்டு நிற்கிறாங்களா? ஓகே, இங்கே ஒன்று இருக்கு, ஒன்று ரெண்டை காணா. அங்கே ஒன்று இருக்கு, ரெண்டு. ஆ, okay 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 okay, மூணு பேர் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, முதல்ல உள்ளார வந்துட்டு இந்த மறுபடியும் நவுந்துக்குச்சு. இது இது நவுந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த கேப் வந்துடுதா, இந்த கேப் வழியாக வெளியே வந்துடுறாங்க. பெரிய கோழிங்கெல்லாம் வர்றதில்ல, இந்த சின்ன சின்ன கோழிங்க குஞ்சுங்க அழகாக வெளியே வந்துடுதுங்க. வெளியே வந்துருச்சுன்னா நம்ம பூனைங்களுக்கு வசதியாக போயிடுது, சாப்பாடு ஆயிடுறாங்க. நம்ம பூனைக்கு சாப்பாடு ஆயிடுறாங்க. இதே மாதிரி தாங்க அன்றைக்கி நடந்துச்சு. இந்த லாக் போடாமல் விட்டேன், சம்பவம் ஆயிடுச்சு. சரி, கையோடு இதை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டோம்னா யாரும் வெளில வர மாட்டாங்க. ஏ அவங்க அம்மா வெளில வந்துட்டாலாம். எங்கேயோ ஆள் மட்டும் தானாக கத்துது, சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணா. எங்கடி சத்தம் மட்டும் வருது, ஆளை காணா. ப்ரௌன் கலர் குஞ்ச எங்கே இருக்கு? ஆ அங்கே இருக்கு. நல்ல வேலை பயந்தேன். ஒரு சில டைம் இந்த மாதிரி எங்கேயாச்சும் வந்து சிக்கிடுதா, அது கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கவனம், கண்ணு கவனமாக இருக்கிறதா இருக்குது. யார் இன்னைக்கு முட்டை போட்டிருக்காங்களா? இல்லை போடா இங்கே வரு இவனை. நம்ம இங்கே வந்து முட்டை எதுவும் இருக்கான்னு பார்த்தா அவன் வந்து நம்மளே எட்டி பார்த்துட்டு இருக்கான். போடுறா ஓடுறா வெளியே. பக்கா அருமையான பையன், சூப்பர் பையன். ஆனால் அதிகமாக வந்து நம்ம கருப்பி இருக்கால, கருப்பிட்டு அடி வாங்குற ஒரே ஆள் இவன் ஒருத்தன் தான். அங்கிட்டு போவோம், கருப்பி குஞ்சுங்க வச்சுருக்கோம், ஒரே அடி துரத்தி விட்டுரும். அதுக்குன்னு பார்த்தீங்களா மேலே ஏறுறாங்களாம் மேடம்ஸ். மேலே ஏறிடுங்க அழகா. அதெல்லாம் இவங்களும் மேலேயே தான் ஏறி உக்காடுறாங்க. சேஃப்டியாக இருக்குது கொஞ்சம். ஓகே, எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. இன்னைக்கு என்ன மணி மூணு கூட ஆகல, அதுக்குள்ளார எல்லாத்தையும் அடைச்சாச்சு. சீக்கிரம் அடைச்சாச்சு. வா வா வா. இவனுங்களுக்கு சாப்பாடு போட்டு விட்டு கொஞ்ச நேரம் அப்படி ஃப்ரீயாக விட்டுறது. அப்போ தான் அவனுங்க போயிட்டு தின்றுட்டு கக்கா கிக்காலாம் போயிட்டு வந்துடுவாங்க. இல்லைனாட்டி இந்த இடம் ஃபுல்லாக நார் அடிச்சுறாங்க, நம்மளுக்கு சிரமமாக இருக்குது. அடி நவுத்துறாங்க பார்த்தீங்களா, எல்லாம் கோழி கால் தலை எல்லாம் போட்டு கப்ஸ் அடிக்கிறாங்க. இவர் சாப்பிட்டுட்டு வரணும், வர விட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடணுமா. துரை அவ்வளோ ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காரு. என்னன்னா இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு வாரம் நானும் இருக்க மாட்டேன், வீட்லேயும் யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்களை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்த்துக்குவாங்க. அது இந்த அந்தாண்டு ஏதாச்சும் சாப்பிட்டு தேத்திக்கும். ஆனால் வெளியே மட்டும் விட்டு இருக்கிறதுலே அப்புறாணி இவன் மட்டும்தான், சிம்பா மட்டும்தான். அப்பா இங்கே ப்ரௌனி டாமிலாம் ஆளக்கானா. சரி சாப்பிட்டு முடிங்கடா. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ மணி என்ன ஆச்சு? மணி மூணு. ஒரு நாலு மணிக்கு வந்து உங்களை அடைச்சி விட்றேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆ.